Hi friends, welcome to Jaya's Garden. என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. ஒரு மாதிரி உணர்ச்சியினுடைய மிகுதியில் தான் உங்ககிட்ட நான் பேசுகிறதுக்காக டெரஸ் கார்டனுக்கு ஓடி வந்திருக்கேன். இந்த நேரத்தில் எனக்கு நிறைய வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா உங்களுக்கு நான் இந்த பிளான்ட் வாங்கி வச்சுருக்கேன், உங்கள் வீட்டுக்கு வந்துடும் டூ டேஸில். அக்கா உங்களுக்கு நான் என்ன சொல்கிறது இன்சுலின் பிளான்ட் வாங்கி வச்சுருக்கேன், கிருஷ்ண கமலம் வாங்கி வச்சுருக்கேன், இப்படி ஒவ்வொருத்தரும் அதுக்கப்புறம் மூலிகையெல்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்கேன், உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன்க்கா அப்படின்லாம் சொல்கிறத கேட்கும்போது உண்மையாக எனக்கு வந்து அழுகதாங்க வருது. எங்கேருந்து இவ்வளோ அன்பு வந்தது, என்ன பண்ணியிருக்கோம் நம்ம, என்ன பண்ண போகிறோம் இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி எனக்கு உண்மையாகவே என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரிலங்க. உண்மையாக அந்த டெரஸ் கார்டனில் நின்றுட்டு உணர்ச்சி மிகுதியில் கண்ணீரோடு சொல்கிறேன், இத்தனை உறவுகளை கொடுத்தது இந்த மாடித்தோட்டம். இவ்வளோ அன்பை நான் சம்பாதிச்சது இந்த வருஷம் மட்டும்தான். உண்மையாக என்றைக்குமே நான் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு சகோ.